மக்களே வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? தியேட்டர்லேருந்து இப்போ தான் தம்முடு படம் பார்த்துட்டு வாரேன். அடேங்கப்பா, இன்னும் அந்த படக்காட்சியிலிருந்து வெளிவர முடியலை. உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு வெறித்தனமான அனுபவம் தான். முதலே சொல்கிறேன், இது வெறும் ஆக்ஷன் படம்னு நினைச்சு போடாதீங்க. இது அக்கா தம்பி பாசத்தோட உச்சம். நிதின் தன் கெரியர்லேயே பெஸ்ட் நடிப்பு கொடுத்திருக்கிறாரு. அந்த வில்வித்தை கற்றுக்கிற இடத்தையும் கிளைமேக்ஸையும் சண்டை போடுற இடத்தையும் மனுஷன் ஒரு அசுரன் மாதிரி மிரட்டி இருக்கிறாரு. வக்கீல் சாப் எடுத்த ஸ்ரீராம் வேணுவா இப்படியெல்லாம் படம் எடுப்பாருன்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. காந்தாரா மியூசிக் டைரக்டர் அஜனீஷ் லோக்நாத் பற்றி சொல்லி ஆகணும். பின்னணி இசை அடடா, ஒவ்வொரு சீனுக்கும் தியேட்டரில் கைதட்டுவது. படத்தோட கதை சிம்பிள் தான். ஒரு கிராமத்து மக்களை காப்பாற்ற அவங்க அக்கா ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு தப்பால் அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுது. இப்போது அந்த அக்கா கொடுத்த வாக்கையும் அவங்க மானத்தையும் காப்பாற்ற தம்பி களமிறங்குறான். அதுக்காக அவன் என்னவெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிறதான் இந்த கதை. படத்தில் ப்ளஸ் நிறைய இருந்தால் சின்ன மைனஸும் இருக்குது. முதல் பாதி கொஞ்சம் மெதுவாக போகிற மாதிரி இருந்து கதைக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறதுக்கு ஒரு டைரக்டர் கொஞ்சம் டைம் எடுத்திருக்கிறாரு. ஆனால் இன்டர்வல் பிளாக்ஸில் இருந்து படம் வேறு லெவலில் போயிருக்கு. குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் சண்டை காட்சி, தீக்குள்ளே நடக்கிற அந்த ஃபைட் சீன் தமிழ் சினிமாவிலே ஒரு புது முயற்சி. விஷுவல் ஆக்ஷன் எல்லாமே ஹாலிவுட் தரத்தில் இருக்குது. ஸோ ஃபைனலாக தம்முடு படம் பார்க்கலாமா வேண்டாமா? கண்டிப்பாக தியேட்டரில் கொண்டாட வேண்டிய ஒரு மாஸ் எமோஷனல் படம் இது. நல்ல ஆக்ஷன், அக்கா தம்பி சென்டிமெண்ட் பிடிக்குமா? யோசிக்காமல் தியேட்டருக்கு போங்க. இந்த வருஷத்தோட பெஸ்ட் படங்களில் தம்முடு நிச்சயம் இருக்குது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.